Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஹாலிடே, தைப்பூசத்துக்காக லீவ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து கார்டனில் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெத்தலை கொடி. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குட்டி குட்டி டிப்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நான் என்னுடைய கார்டனில் என்ன மாதிரியெல்லாம் வந்துட்டு செடிகளை பராமரிப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வெத்தலை கொடி. இந்த வெத்தலை கொடிக்கிட்டே ஏமா குடிஞ்சு இவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாருங்கள், ஆக்சுவலாக அந்த பஜ்ஜி மிளகாய் வந்து நான் வாங்கினேன். அந்த பஜ்ஜி மிளகாய் வந்து ஒன்று சரி நம்ம விதை போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஜ்ஜி மிளகாயில் விதை போட்டேங்க. உடனே போட்டதெல்லாம் முளைக்கலை. அப்புறம் ஒரு மிளகாய் மட்டும் எடுத்து வச்சு அப்படியே பழுக்க விட்டுட்டேன். அது நல்லா பழுத்து காஞ்ச பிறகு அந்த விதைகள் எடுத்து நான் தூவி இருந்தேன். அந்த விதைகள் கீழே கிடக்கிறதே நீங்கள் பார்ப்பீங்க பார்த்தீங்களா? உள்ள மண்ணுக்குள்ளே போன விதைகள்லாம் முளைச்சி வந்துருச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா மயில் மாணிக்கம் ஒரே ஒரு விதை மட்டும். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா விதைகள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா வந்து இது வரைக்கும் பஜ்ஜி மிளகா விதை வந்து நான் விதைச்சதில்லை. இது வந்து சும்மா சந்தையில் வாங்கிட்டு வந்து விதைச்சிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த வெளியில் தெரிகிற விதைகளே வந்து லேசாக வந்து மண்ணுக்குள்ளே அமிழ்த்து விட்டுறேன். சும்மா லேசாக. நிறைய கன்றுகள் இருக்குது. இந்த தடவை வந்து பஜ்ஜி மிளகா ஹார்வெஸ்டிங்கெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த விதையாக இருந்தாலும் தெளிச்சா நம்ம உயிர் தண்ணி வந்து கொடுத்துடணும். இந்த பாட்டில் எதுக்கு நாங்கள் நான் தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் வாங்க. செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விட்டாச்சு. ஸோ எப்பயுமே இந்த நாற்றுகளுக்கு கொஞ்சமாக வந்து பூவாளி மாதிரி தெளித்து விடுங்க. நான் வந்து அப்படியே என் கையில் எடுத்து மெதுவாக தண்ணி விடுவேன். வாங்க அடுத்து என்ன வேலை அப்படின்னு காட்டுறேன். ஒரு சூப்பராக ஒரு ரோஜா மலர்ந்துருக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு க்ரீன் கலர் ஏதோ ஒரு பூச்சி இருக்குது. நம்ம தஞ்சாவூர் சிஸ்டர் வந்து பூச்சி பூச்சின்னு கேட்பாங்க. இது என்ன பூச்சி, தேனி மாதிரி இருக்குது. அமுக்கியாச்சா? என்னை ஏமாத்திட்டு இவங்க பறந்துட்டாங்க. ஓகே, இது வந்து வெள்ளை ரோஜா செடி. ரொம்ப க்யூட்டாக பார்த்தீங்களா, செம்ம க்யூட்டாக வந்து மலர்ந்துருக்காங்க வெள்ளை ரோஜா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுகள் எனக்கு வந்து தப்பு செடியாக முளைச்சிருக்காங்க. பால்சம் கன்று ஒன்று இருக்குது. ஸோ பால்சம் செடியை வந்து நான் கீழே வீட்டு தோட்டத்தில் வந்து நான் கொண்டு நட போகிறேன். இப்போ பறிக்கல, இது டே டைம் அப்படிங்கிறதுனால வந்து நான் நாற்றுகளை வந்து டே டைமில் வந்து பறிக்க மாட்டேன். அப்படி டே டைமில் பறித்தா என்ன பண்ணணுங்கிறதையும் நான் இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ தேவையில்லாத களைச்செடிகளை மட்டும் நான் பிடுங்கி விட்டுட்டு, ஏன்னா அந்த ரோஜா செடி வந்துட்டு களைச்செடிகளும் இருந்தது அப்படின்னா வளராது. இது வந்து பார்த்திங்கன்னா திருநட்டு பச்சில் இருக்குது. இதையும் பிடுங்கி வேறு இடத்துல நடணும். அப்போ தான் இவங்க வந்து ஃப்ரீயாக வளருவாங்க, நிறைய பூக்கள் தருவாங்க. பால்சம் செடியை வந்துட்டு நான் ஈவினிங் வந்து பிடுங்கிடுவேன். இங்கே பாருங்கள், சோப்பு தளிர் வந்திருக்கு. இதில் வந்து முட்டுக்கள் வரும். இங்கிட்டு வாங்க. இங்கே வந்து ஒரு ரோஸு.
நம்ம வெள்ளை ரோஜா மாதிரி இவங்க ஸ்ட்ராங் கிடையாதாட்டிருக்கு. தக்காளி நாற்றுக்கள் விட்டுருந்தேன். காலையில் ஒரு நாற்றை பிடுங்கிட்டேன். இந்த மாதிரி நாற்றை மார்னிங் டைமில் பிடிங்கினா இந்த மாதிரி வாடிடும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்காக தான் அந்த பாட்டிலில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் நாற்றுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிது மார்னிங் டைமில், ஆனால் வந்து உடனே மார்னிங் டைமில் நடாதீங்க, அது வாடி காஞ்சி போயிடும். அந்த க்ரோத் ரேட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி போயிடும். ஸோ நீங்கள் நாற்றுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஈவினிங் டைமில் நடுங்க. இல்லை மார்னிங்கே நான் நாற்றுகளை நட போகிறேன் அப்படின்னா ஒரு ஐடியா உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இந்த ரோஜா செடியிலேருந்து இந்த நாற்றுகளை பூரா எடுத்துகிட்டு இதுக்கு சத்து கொடுத்தா தான் இந்த ரோஜா செடி வந்துட்டு நல்லா நிறைய பூக்கள் தருவாங்க. பார்த்தீங்களா, புது துளிர் வந்து வந்திருக்கு. இப்போ மார்னிங் டைமே இந்த தக்காளி நாற்றை நான் நடணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, அந்த வேர் வெளியில் தெரியாமல் மண்ணோட சேர்த்து எடுங்க. பார்த்தீங்களா, மண்ணோட வந்து இப்படி நான் சேர்த்து எடுத்துட்றேன். ஏன்னா வேர் வந்து இப்போ வெளியில் தெரியாது. இந்த மாதிரி நடுற மாதிரி இருந்தால் நீங்கள் மார்னிங் டைம், ஈவினிங் டைம் எந்த டைமில் வேணால் நடலாம். இப்போ தக்காளி நாற்றை நட்டுட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக் வந்து ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நான் முள்ளங்கி வச்சுருந்தேன். முள்ளங்கி சூப்பராக தான் முளைச்சி வந்தாங்க. ஆனால் வந்து மயில் வந்து பிடுங்கி போட்டுருச்சு. ஸோ இந்த மயில் வாயை வைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும். இப்போ இந்த க்ரோ பேக் வந்து நான் மண்ணை மாற்றி ஒரு கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ வந்து இங்கே வந்து அந்த தக்காளி நட்டு நான் நட்டுறேன். பார்த்தீங்களா, இதுதான் கடவுள் எனக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள். எடுத்தேன், தக்காளி நட்டு உடஞ்சிருச்சு. ஸோ இனிமே வந்து இவங்க வருவாங்களா அப்படிங்கிறது கடவுள் கையில் தான் இருக்குது. அதனால் வேரை மட்டும் நான் மூடி விட்டுறேன். இந்த உடஞ்சதை கண்டிப்பாக எடுத்துடலாம். ஏன்னா தக்காளி நாற்று வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்னடா இது சத்திய சோதனை. வேரை மட்டும் நான் மூடி வைக்கிறேன். இருந்தாலும் நம்ப முடியாது. ஸோ அதனால் இங்கிட்டு ஒரு நாற்றை வந்து நான் நட்டுறேன். ரெண்டு பேர்த்தில் யார் வந்தாலும் ஓகே. இன்னொரு தக்காளி நாற்றை பிடுங்கிட்டு வந்து நம்ம நட்டுருவோம். என்னடி தங்கம் இப்படி ஆயிடுச்சு. இப்போ இங்கே இன்னும் ரெண்டு தக்காளி நாற்றுகள் இருக்குது. குட்டி குட்டி நாற்றும் கூடவே இருக்கிறதுனால இந்த நாற்றுகளை தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். செடி நடுறதுன்னா செடியை மட்டும் நடணும். வீடியோவும் எடுத்தேன்னா இப்படி தான் ம் அப்படின்னு இந்த நாற்று என்னை பார்த்து முறைக்குது. சாரிம்மா. அப்பாடா, நாற்று எடுத்துட்டேன்.
இத்தனை பாருங்கக்கா, எங்களை சாயந்தரமா நட்டுருந்தீங்கன்னா நாங்கள் அப்படியே முளைச்சி வந்துவிடுவோம். நாங்கள் மட்டும் வாடி போனோம்னு வச்சுக்கோங்க, போற இருக்குது உங்களுக்கு.
இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, இலையுதிர் காலம் வரையும் இளமை எழுதும். ம் கவனமாக நட்டாச்சு. பார்ப்போம். இவங்க முழு செடியாக இருக்காங்க. உங்கள் சிஸ்டர் வந்து வேர் மட்டும் இருக்காங்க. யார் ஆரோக்கியமாக வளர்றாங்கன்னு பார்ப்போம்.
மறக்காமல் உயிர் தண்ணியை ஊற்றி விடலாம். இந்த மாதிரி நாற்றுக்களை வேர் உடையாமல் நட்டிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே டே டைமில் கூட நடலாம்.
தேங்க்ஸுங்கக்கா, எப்படியாவது முளைச்சு வந்துடுறோம்.
இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள், இந்த மணத்தக்காளி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம பிடுங்கிடலாம். இப்போ இறைக்கிற மண்ணெல்லாம் நான் கூட்டி அள்ளி ஆகணும். இதில் பழங்களை மட்டும் பறிச்சுக்கலாம். இப்போ இந்த க்ரோ பேக்கில் மண்ணை கொட்டி நான் செறிவான மண்ணாக மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா அந்த க்ரோ பேக் ஆல்மோஸ்ட் வந்து நஞ்சு போயிருக்கு. இருந்தாலும் இதில் மண் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மண்ணை நல்லா கிளறி விட்டுக்காங்க. ஏன்னா வந்து சில க்ரோ பேக்ஸ் வந்து இந்த மாதிரி இடம் மாற்றணும்னா அப்படியே டாப் டாப்பாக கட்டி பிரிஞ்செல்லாம் உளுந்துரும். ஸோ வேறு க்ரோ பேக்கில் மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தக்காளியை வச்சு ஒரு ஹார்வெஸ்டிங்கை பார்த்து விட்டு இந்த பேக்கை சுத்தமாக கிழிச்சு எறிஞ்சிடலாம். அப்போ இதில் ஒரு புது தக்காளி நட்டு நட போகிறேன். மண்ணை மாற்ற முடியாத ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கொஞ்சம் குழி பறித்து கொஞ்சம் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா கம்போஸ்ட்டு வேப்ப முன்னாக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா சுத்தமாக சத்தே இல்லாமல் ஒரு புது செடியை நம்ம நட முடியாது. அப்படியே கைகளால் கிளறி விட்டுக்கோங்க. அப்போ அந்த இன்னொரு தக்காளி செடியை நான் இந்த இடத்துல தான் வந்து வைக்க போகிறேன். ஓகே, நல்லா குழி பறிச்சுக்கோங்க. வாங்க போய் நாற்றை பிடுங்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பெரிய நாற்றாகவே இருக்குது. ஸோ இதை மண் உடையாமல் நான் எடுக்கணும். கையால் பிடுங்க முடியலன்னா டூல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பார்த்தீங்களா? ம் கத்திரிக்காய் அம்மாடி, ஓ தக்காளியோ பார்த்தீங்களா எப்படி எடுத்தமுன்னு செம்மையாக வந்துட்டாங்க இவங்க. ஓகே, இப்போ இவங்களை கொண்டு நம்ம அந்த இடத்துல வந்து நட்டரலாம். வந்து இந்த ரோஜா செடியை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழியில் இந்த நாற்றங்க வச்சுருவோம். வச்சுட்டு மறக்காமல் மேல் மண்ணை அப்படி நல்லா மேல் மண்ணை அணைச்சி விட்டுட்டு இப்படி நல்லா அப்படி ஒரு அமுத்து அமுத்தி விடணும். ஏன்னா அவங்க வேர் பிடிச்சி இருந்தாங்க இல்லையா, அந்த எஃபெக்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். விதைகள் நடும்போது அந்த மாதிரி பண்ணாதீங்க. பட் நாற்றுகள் நடும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி வந்து தாராளமாக செய்யலாம். ஸோ அப்போ இங்கேயும் நம்ம தண்ணி ஊற்றி விட்டுறலாம். மண் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நாற்று நட்டாச்சு. அடுத்து அந்த ரோஜா செடி என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
பிடுங்கின நாற்று வந்து நிழல்ல இருக்கணும். தண்ணியோட சன்லைட்டில் வச்சிடாதீங்க, தண்ணி கொதிச்சு நாற்று வந்து கருகி போயிடும். இப்போ பாருங்கள், நாற்றுகளை நம்ம ஆல்மோஸ்ட் பிடுங்கிட்டோம். இதில் ஒரு பால்சம் இருக்குது, இதே நம்ம வேறு இடத்துக்கு மாற்றணும். மீதி இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி கன்றுகளை வந்து பிடுங்கிடலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி நாற்றை பிடுங்கி எடுத்ததுனால இங்கே ரோஜாவோட வேர் தெரியுது பாருங்க. கையோடு அந்த மண்ணை கிளறி அந்த ரோஜா நாற்றை அணைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா இவங்க பட் லேஸ் நல்லா ஆட ஆடுறாங்க பாருங்க. ஓகே, இதுக்கு நம்ம உயிர் உரம் கொடுக்கணும். நான் உயிர் உரம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் நாளைக்கு நாளான்னைக்கு, அப்போ வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து நாற்றுகளை பிடுங்கிட்டோம். பிடுங்கிட்டு இதுக்கு ஏதாவது பயிரூக்கி மாதிரி இப்போதைக்கு கொடுத்துருவோம். இந்த மண்ணை நல்லா உடச்சி விடுங்க, சாஃப்ட் பண்ணி விடுங்க. இந்த பால்சம் செடியை வந்து நான் ஈவினிங் பறிச்சிருவேன், வேறு பக்கம் நடுவேன். ஏன்னா இப்போ எனக்கு டைம் இல்லை. ஒழுங்கு மரியாதையாக வந்து டிஃபன் செய்யுமா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுறதுக்குள்ளே நான் போகணும். ஸோ ஒரு பயிரூக்கி என்னடா சோப்பு கலர் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பீட்ரூட் சமைச்சேன். பீட்ரூட் தோலை வந்து தோலை கரெக்டாக சொல்லிட்டேன்னா தோலை வந்து தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். பயிரூக்கி நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இந்த காஞ்சி போயிருக்கீங்களா இதெல்லாம் வந்து கட் பண்ணி விடுங்க. இதுவே குட்டியாக தானம்மா இருக்குது, ஏம்மா கட் பண்ணி விடுறேன்னுலாம் யோசிக்காதீங்க. ப்ரூன் பண்ண பண்ண தான் வந்து செடி நல்லா வளரும். பாருங்கள், இப்போ பாருங்கள், இங்கே ஒரு முளைப்பு இருக்குது, இங்கே ஒரு முளைப்பு, இங்கே மேலே ஒரு முளைப்பு இருக்கிறதுனால இந்த இலையை மட்டும் நான் கட் பண்ணி விட்டேன். ஓகே, இப்போ நம்ம இது கொஞ்சம் உரமும் கொஞ்சம் மண்ணும் கொடுக்கணும். கொடுத்தோம்னா இவங்க அழகாக வந்து இந்த வெள்ளை ரோஜா மாதிரி பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து என்ன வேலை பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், மண்ணை மாற்றுறப்ப நான் வந்துட்டு கீரை விதைகளை போட்டு விட்டுருந்தேன். ஆக்சுவலாக அங்கே ஜாதிப்பூ செடி நட்டிருக்கேன் பாருங்கள். அந்த பதியத்தை வந்து நான் நட்டிருக்கேன். இவங்க முளைச்சி வளர்கிற வரைக்கும் இந்த கீரை செடிகள் தான் காவல். ஏன்னா நிழலான இடத்துல நாற்றுகள் சீக்கிரம் முளைக்கும். இவங்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாதி வந்து சாப்பிட்ருக்கு. யாருன்னா மயில் வரும் நம்ம மாடி தோட்டத்துக்கு. இந்த மயில் வந்து பா எல்லா கீரையும் மயில் சாப்பிட்டு போச்சுன்னா அப்புறம் நம்ம என்னங்க பண்ணுறது? ம் அதனால் நான் என்ன பண்ணேன்னா வேப்ப புண்ணாக்க ஊற வச்சு வச்சு வச்சுருக்கேன். இந்த கசப்பு வாசத்துக்கு மயில் வந்து வாயை வைக்காது அப்படின்னு ஒரு நினப்பு எனக்கு. ஸோ தெளிச்சு வைப்போம் இந்த கீரைகள் மேலே. மீதி கீரையாவது நான் பொரிச்சு சாப்பிடணும் அப்படின்னா இந்த கவனிப்பு ரொம்ப அவசியம்.
இன்னொன்று, இந்த வேப்ப புண்ணாக்கு நம்ம கரைசலை ஊற்றும் பொழுது அந்த ஜாதிப்பு பதியம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த பதியம் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக சீக்கிரமாக முளைச்சி வருவாங்க. இனி உன்னை எப்படி இந்த மயில் சாப்பிடுதுன்னு நான் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு புது நாற்று வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக முடக்கத்தான் கீரைன்னு நினைக்கிறேன். முடக்கத்தான் கீரை நான் நிறைய தடவை வந்துட்டு நாற்றாக கொண்டாந்து நட்டு வச்சேன். ஆனால் அது வந்து வரலை, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ முடக்கத்தான் கீரை தானாக தப்பி முளைச்சிருக்கு கீரை வளர்க்குற க்ரோ பேக்கில். இது கொடி ஒன்றுக்கு அப்புறம் தான் இது முடக்கத்தான் கீரையாக என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இதை ஒரு பெரிய க்ரோ பேக்குக்கு நான் மாற்றணும். இவங்க கொடி ஓடின பிறகு நான் வந்து மாற்றிக்கிறேன். இந்த மிச்சம் இருக்கிற வேப்ப புண்ணாக்கு கரைசலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஜாதிப்பு வந்து பூத்து காயிற ஸ்டேஜில் இருக்காங்க. இவங்கள பூரா நான் வந்து ப்ரூன் பண்ணி விடணும். ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு கரைசலை தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இங்கே மாதுளை இருக்கு இல்லைங்களா, மாதுளைக்கும் நம்ம இந்த வேப்ப புண்ணாக்கை மீதி இருக்கிறத ஊற்றி விட்டுறலாம். பூச்சி தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கும். ஸோ இந்த காஞ்சி போன ஜாதிப்பு குச்சிகளை மட்டும் உடச்சி விட்டுருங்க. இவங்க பாருங்கள், சுத்தமாகவே காஞ்சிட்டாங்க. அதே சமயத்தில் பாருங்கள், புதுசாக வந்து ஜாதிப்பூ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ நம்ம இப்போ என்ன செய்யணும்னா, பூத்து முடித்த பிறகு இந்த ஜாதிப்பூவை இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுறணும். உடச்சி விட்டுட்டு மண்ணுக்கு கொஞ்சம் சத்து கொடுக்கணும். அதை நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன். வாங்க அடுத்த வேலை என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த பக்கம் கத்தரி நாற்றுக்கள் இருக்குது. இது வந்து ஸ்வீட் செரி இருக்குது. ஸ்வீட் செரி மண்ணில் வந்துட்டு கத்தரி நாற்றுகள் வந்து விட்டுருக்கேன். இவங்களை நான் வந்து பிடுங்கணும். நல்லா எவ்வளோ பெருசாகிட்டாங்க பார்த்தீங்களா. ஒரு ஜானுக்கு மேலே வந்துட்டாங்க அப்படின்னா தாராளமாக இவங்களை பிடுங்கி நடலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நாற்றுகள் கேட்டிருக்காங்க. நான் ஒரு மூணு நாலு செடி வச்சுக்கிட்டு மீதியை வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி கத்தரிக்காய் செடிக்கு வந்துட்டு வார வாரம் கண்டிப்பாக வந்து பயிரூக்கி வந்து கொடுத்துருங்க. வார வாரம் பயிரூக்கி கொடுக்கறது மட்டும் பத்தாதுங்க. கத்தரி செடியை பொறுத்த வரைக்கும் வார வாரமோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ வேப்பம் புண்ணாக்க மேல் மண்ணில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். மாடி தோட்டத்தில் செடிகள் வளர்க்குறது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயம்தான். அதே சமயத்தில் பராமரிப்பு நம்ம சரியாக செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து காய்கறிகளும் பழங்களும் ஆரோக்கியமானதாக சத்துக்கள் நிறைஞ்சதாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உருளைக்கிழங்கு செடி தான். உருளைக்கிழங்கு பொட்டோட்டோ பிளான்ட். ஒரு நாலு உருளைக்கிழங்கு நட்டு வச்சேன். நாலு பேருமே ஜம்முன்னு முளைச்சி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட தக்காளி செடி மாதிரியே இருக்கிறாங்க பாருங்க.
இந்த உருளைக்கிழங்கு செடி நாலு வந்து ஒரு க்ரோ பேக்கில் தேவையில்லை. இதில் வந்து ஒரு ரெண்டு செடியை வந்து நான் வேறு பேக்கு வந்து மாற்றணும். கட்டாயம் வந்து உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் மார்னிங் வந்து இந்த மாதிரி வந்து பிளான்ட்டை பிடுங்கி மாற்றாதீங்க. ஈவினிங் டைமில் தான் நடணும் நீங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்டனிங் வீடியோவில் என்னுடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வீடியோக்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ், லைக்கை தட்டி போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போடாதீங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.